குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
தலித் இளைஞர்களோ இல்லை தலித் தலைவர்களோ யாரோ ஒருத்தர் வந்து அந்த இடத்துல படுகொலை செய்யப்படுறாங்க அப்படின்ற சமயத்தில் உடனடியாக அவர்கள் மீது ரவுடி அப்படிங்கிற ஒரு சாயம் உடனடியாக பூசப்படுது. பத்திரிகையாளர்களும் இதற்கு துணை போறாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பத்திரிகையில் வந்து வட சென்னை தலித் தலைவர் யாரு armstrong செத்தோன்ன ஆருத்ரா மோசடியில் பங்கு பிரிச்சுக்கிறதுல சண்டை. நீ பாத்தியா? கேட்டால் எனக்கு சோர்ஸ்ன்றாங்க. உனக்கு பிடிச்சதெல்லாம் உனக்கு சோர்ஸு, உன் அரிப்பை சொரிஞ்சுக்கிறதுக்கு நீ எழுதுவ பேசுவ. செத்து போய் இருபத்தி நாலு மணி நேரம் முடியலங்க, அந்த பாடி எடுக்கலைங்க. அப்போ உட்காந்துக்கிட்டு பேசுறாங்கங்க டிவியில். அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, நான் அவர் பிறக்கும் போதே பார்த்துருக்கேன், அவர் கூடவே வளர்ந்துருக்கேன், இது ஆருத்ரா பிரிச்சுக்கிறதுல வந்த சண்டை. எவ்வளவு அயோக்கியத்தனமான பேச்சுங்க இதெல்லாம். அதாவது இதெல்லாம் வந்து தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார், அவர் மேலே எந்த வழக்கும் இல்லைன்னு போலீஸ் கமிஷனர் சொல்றார். அவருக்கு கன் லைசன்ஸ் இருக்குது, துப்பாக்கியை தேர்தல் நேரத்தில் ஒப்படைச்சாரு, திரும்ப கொடுத்துட்டோன்றாரு. கன் லைசன்ஸ் வந்து ஒருத்த மேலே கிரிமினல் கேஸ் இருந்தால் கொடுப்பாங்களா போலீஸ்? இந்த அடிப்படை ஃபேக்ட்ஸை கூட மறந்துட்டு இறந்து போன ஒரு மனிதனை பற்றி வாயில வந்தெல்லாம் பேசுகிறேன். கோழத்தனங்க இது. இதை விட கோழத்தனம் எதுவுமே கிடையாது. தைரியம் இருந்தால் நீ அவங்க உயிரோடு இருக்கும்போது பேசியிருக்கணும். பாஜக ஆளக்கூடிய வட மாநிலங்களுடன் மமதா பானர்ஜி ஆளக்கூடிய மேற்கு வங்கத்துடன் எல்லாம் ஒப்பிடும்போது தமிழ்நாடு வந்து ரொம்ப ரொம்ப சேஃப், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, அமைதி பூங்கா தான். ஆனால் இந்த பெரியார் மண், திராவிட மண், திராவிடியன் ஸ்டாக்கு, சமூக நீதினெலாம் சொல்லி ரொம்ப நாள் வண்டியை ஓட்ட முடியாது. armstrong மாதிரியான பெரிய தலைவர்கள் மட்டும் இல்லை, ஒரு மாவட்ட அளவில் தலித் ஆக்டிவிஸ்ட் வளர்ந்து வரும் கட்டத்திலேயே போட்டு தள்ளப்படுகிறார். லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ன்ற ஸ்டேஜுக்கு இன்னமும் தமிழ்நாடு போகவில்லை. ஆனால் இந்த சம்பவங்கள் இப்படியே தொடர்ந்ததுன்னா ஒரு விதத்தில் முதலமைச்சர் சொல்றது கரெக்ட். யூபி, பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்காலோட கம்பேர் பண்ணும்போது நம்ம பெட்டர். ஆனால் தமிழ்நாட்டின் அளவுகோல்களின்படி நம்ம கீழே கீழே போயிட்டு இருக்கோம். இது இப்படியே தொடர்ந்துன்னா வரும் ஆண்டுகளில் நாம் வந்து உத்தரப்பிரதேச நிலைமையை அடைவோம். திராவிட மாடல் ஆட்சியில் எப்படி armstrong கொல்லப்படுவார்? சமூக நீதி மண்ணில் எதுக்கு எப்படி தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் நாளும் பொழுதும் அரங்கேறும்? தலித்துகளுக்கு எதிரான கொடுமை அதிகமாக நடக்கிற மாநிலம்னு ஒரு என்சிஆர்பி ரெக்கார்டை கொண்டு வந்து குஜராத்தில் அதிகம், மத்திய பிரதேசத்தில் அதிகம், இந்த கதெல்லாம் விடாத. ஏன்னா அவங்க யாரும் சமூக நீதி திராவிட மாடல்னு சொல்லலை, நாங்கள் தான் மற்ற மாநிலங்களோட வசந்தவங்கன்னு அவங்க சொல்லலை. நீங்கள் சொல்லும் பொழுது தான் இந்த பிரச்சனை வரும். உளவுத்துறை வந்து மூன்று முறை எச்சரித்திருக்கிறது, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி. பாதுகாப்பு இவங்க கொடுக்கல. ரெண்டு கன்மனை போட்டிருந்தா ஓடிட்டு இருப்பாங்க, யாரும் வந்திருக்க மாட்டாங்க. இப்போ கண்கட்ட பெண் சூரிய நமஸ்காரமானு தெரியல. இவங்க வந்து இப்பயாவது விழித்து கொள்ளணும். தொடர்ந்து நடக்குது இல்லைங்க இந்த மாதிரி. கொல்லணும்னு கூட ஆசை வருங்க. இந்த கள்ளச்சாராய பணத்தில், அந்த பாவ பணத்தில் ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் மூழ்கி முத்தெடுத்திருக்கு. போலீஸ்லேருந்து வருவாய்த்துறை அதிகாரிகள்லேருந்து கலெக்டர் வரைக்கும். அந்த கலெக்டர் எதுக்குங்க வந்து கதவு, அந்த எம்எல்ஏக்கு கதவு திறந்து விடுற வேலை பண்ணார்? அந்த கலெக்டரும் எஸ்பியும் மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் பக்கத்தில் உட்காந்துட்டு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. கலெக்டரும் எஸ்பியும் பிரஸ் மீட் கொடுக்குற இடத்துல மாவட்ட செயலாளருக்கு என்னங்க வேலை? இயக்குனர் ரஞ்சித்தோட அந்த ட்வீட் பார்த்தீங்களா, ஏழு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. திமுக அதுக்கு என்ன, திமுக சார்பாக ஒரு செய்தி தொடர்பாளர் இது பிஜேபியோட நரேட்டிவ்ன்றார். உண்மையை சொன்னால் உங்களுக்கு பிஜேபியோட நரேட்டிவ், உங்களை எதிர்க்கிறவன்லாம் பிஜேபி. அது என்ன கதை இது நான் கேட்குறேன். அது எப்படி அது உன்னை எதிர்த்தா அவன் பிஜேபியா? உலகத்தில் நீங்கள் தான் உத்தமர்களா? குறைகள் இருக்கும்போது மட்டும் தான் விமர்சிக்கிறோம், அதுவும் மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் விமர்சிக்கிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த யாரெல்லாம் திமுகவை ஆக்கப்பூர்வமாக விமர்சனம் பண்ணுறாங்களோ அவங்கள தனி மனித தாக்குதல்கள், கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுவாங்க. சொல்லாததை சொன்னதாக பேசுவாங்க, குறைஞ்சபட்ச தர்மம் கூட இல்லாமல் பேசுவாங்க, ட்வீட் போடுவாங்க, ஆபாசமான வார்த்தைகளை பேசுவாங்க.
உங்களை பற்றியே ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு சார். வணக்கம்.
வணக்கம் சார்.
ஒரு பக்கம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியான முறையில் பேணி காக்கப்பட்டுட்டு இருக்குன்னு முதல்வர் அவர்கள் எல்லா மேடைகளிலுமே பேசிக்கிட்டு இருக்காரு. பாஜக ஆளும் மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நடக்குது, ஆனால் தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் களத்தில் இருக்கக்கூடிய சூழல் இல்லை களத்தில் இருக்க நடக்கக்கூடிய சம்பவங்கள் பார்க்கும்போது நமக்கு முதல்வர் அவர்கள் சரியாக செயல்பட்டாலும் அதிகாரிகள் சரியாக செயல்படலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புது. இது அரசாங்கத்தின் மீதான ஒரு நம்பிக்கை இல்லா தன்மையை தானே ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புது. ஏதோ குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா armstrong அவர்களுடைய படுகொலை வழக்கு, இதன் பிறகான காவல்துறை அதிகாரிகளுடைய அதிரடி மாற்றம், இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ சட்டம் ஒழுங்கை பற்றி பேசும்பொழுது இப்போ மற்ற மாநிலங்களோட ஒப்பிட்டு பேசுகிறதுன்றது வந்து அது ஒரு பேட்டர்ன். தமிழ்நாட்டோட அளவுகோல்கள் படி பார்த்து பேசுகிறதுன்றது அது இன்னொரு பேட்டர்ன். அது ஒரு வகை, இது இன்னொரு வகை. இப்போ மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக தமிழ்நாடு வந்து அமைதி பூங்கா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், அதாவது நான் பிஜேபி பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸில் அதோட கம்பேர் பண்ணும்போது ஜார்க்கண்டு, இதோடெல்லாம் ஒப்பிடும்போது வந்து ஏன் even sometimes க to certain extent with Maharashtra, பெண்களுக்கு அதிகமான குற்றங்கள் நடக்கக்கூடிய ராஜஸ்தான், இதோடெல்லாம் ஒப்பிடும்போது வந்து தமிழ்நாடு வந்து ஃபார் ஃபார் பெட்டர், ரொம்ப ரொம்ப முன்னணியில் இருக்குது. நிச்சயமாக வந்து அந்த ஆங்கிளில் பார்க்கும்பொழுது ஒரு ஒரு அமைதி பூங்காதான்றதில் எந்த மாற்று கருத்துக்குமே இடம் கிடையாது. இது ஒரு கேட்டகரியில் ஒரு செட் ஆஃப் அனாலிசிஸ் படி ஒரு வகை. இது வந்து செகண்ட் கேட்டகரி இன்னொரு வகையில் வந்து நம்ம இதை பார்க்கணுன்னா வந்து தமிழ்நாட்டோட அளவுகோல்களின்படி தமிழ்நாடு எப்பயுமே ஒரு முன்னேறிய மாநிலம். நித்தி ஆயோக்கோட கணக்குப்படியே பார்த்தா முதல் மூன்று முன்னணி மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்குது. கடைசி மூணு முன்னணியிலேருந்து தான் கடைசி பாட்டம் ஆஃப் த்ரீல தான் வந்து பீகார் இது உத்தரப்பிரதேசம் போன்ற பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்குது. ஆகவே கம்பேரிசன் வந்து உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், மேற்கு வங்கம் இதோட பண்ண போகிறீங்களா அல்லது தமிழ்நாட்டோட அளவுகோல்கள் படி கடந்த பத்து ஆண்டுகளில், கடந்த இருபது ஆண்டுகளில் over the period of time Tamil Nadu எப்படி இருந்தது என்று பார் நீங்கள் பார்க்க போகிறீங்களான்றதை பொறுத்த விஷயம் அது. நிச்சயமாக வந்து மறுபடியும் நான் சொல்கிறேன், மற்ற மாநிலங்களுடன், அதாவது வட மாநிலங்களுடன், பாஜக ஆளக்கூடிய வட மாநிலங்களுடன், மமதா பானர்ஜி ஆளக்கூடிய மேற்கு வங்கத்துடன் எல்லாம் ஒப்பிடும்பொழுது தமிழ்நாடு வந்து ரொம்ப ரொம்ப சேஃப் ஸ்டேட்டு தான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, அமைதி பூங்கா தான். ஆனால் நாளுக்கு நாள் நிலைமை மோசமாக இங்கே போயிட்டுருக்குது. தமிழ்நாட்டோட அளவுகோல்கள் படி நீ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே போயிட்டுருக்கோம்.
படுகொலைகள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் மிக அதிகமாக நடந்திருக்குன்னு இப்போ எவிடன்ஸ் கதிர் போன்ற அந்த தலித் செயற்பாட்டாளர்கள் வந்து மிகுந்த ஆதாரத்துடன் புள்ளி விவரங்களுடன் தெரிவிப்பது நமக்கு தெரியுது. நம்ம கண்ணு முன்னாலே பார்க்குறோம் எத்தனை த தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள். ஆலய நுழைவு போராட்டத்தில் நம்மளே பேசியிருக்கோம். மேல்பாதி, கண்டதேவி தேரோட்டம், இந்த மாதிரி வந்து பல கோயில்கள் இன்றைக்கும் தலித்து மக்கள் உள்ளே போக முடியாத நிலைமை இருக்குது. பள்ளிகளில் வந்து சாதிய வன்முறை, சாதிய உணர்வு ரொம்ப அதிகமாக தலைவிரிச்சு ஆடுறது ரொம்ப அதிகமாக போய் அரசாங்கமே ஒரு குழு, நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு குழுவை போடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டது. அந்த குழு தன்னுடைய அறிக்கையை கூட கொடுத்திருக்குது. சமூக நீதி பேசக்கூடிய மண்ணில், திராவிட மாடல்னு சொல்லிக்கக்கூடிய மண்ணில் இந்த சம்பவங்கள் அரங்கேறும் பொழுது தான் இந்த கேள்வி வந்து மிகுந்த விஸ்வரூபம் எடுக்கிறது. எல்லா மாநிலங்களில் நடக்கிற நல்லது கெட்டது தான் தமிழ்நாட்டிலையும் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் ம மோசமான பல மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நன்றாக பராமரிக்கப்படுகிறது. அதற்கு வரலாற்று ரீதியான பல காரணங்கள் இருந்தாலும் அரசாங்கமும் போலீஸும் அதுக்கு ஒரு காரணம், யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களை இந்த மாநிலத்தின் அளவுகோல்களின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் மிக அதிகமாக நடந்தேறக்கூடிய மாநிலங்களை வந்து நீங்கள் உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் இவற்றையெல்லாம் பீகார்லாம் சுட்டி காட்டினாலும் தமிழ்நாடு வந்து அதை வந்து விரைவாக அந்த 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 லெவலை கேட்சப் பண்ணுற லெவலுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அங்கே தான் சிக்கல் வருது. இப்போ ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து ஆண்டுதோறும் தலித் வ வன்கொடுமை சட்டத்தில் பதிவு செய்யப்படுறதா நம்முடைய எவிடன்ஸ் கதிர் போன்றவர்கள் சொல்லுகிறார்கள். இராணுவத்தை வச்சே கோயில் திருவிழாவை நடத்தணும், தலித் மக்களுக்கு அனுமதி இல்லைன்னா என்று நாங்கள் உத்தரவிட வேண்டும் என்று உயர்நீதிமன்றமே அரசை எச்சரிக்கிறது. தலித் தலைவர்கள் கொல்லப்படுவது, அதாவது armstrong மாதிரியான பெரிய தலைவர்கள் மட்டும் இல்லை, ஒரு மாவட்ட அளவில் தலித் ஆக்டிவிஸ்ட் வளர்ந்து வரும் கட்டத்திலேயே போட்டு தள்ளப்படுகிறார்கள். இதெல்லாம் வந்து செய்திகள், அன்றாட செய்திகளாக வந்து கொண்டு தான் நமக்கு இருக்கின்றன. ஆகவே சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டது என்று எதிர்க்கட்சிகள் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ன்ற ஸ்டேஜுக்கு இன்னமும் தமிழ்நாடு போகவில்லை. ஆனால் இந்த சம்பவங்கள் இப்படியே தொடர்ந்ததுன்னா அதை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டு, இப்போனையே நம்ம நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இது அப்படியே தொடர்ந்துன்னா அந்த நிலையை நம்ம எட்டி விடுவோம். ஆகவே இந்த ஸ்டேட்மெண்ட், முதலமைச்சரோட ஸ்டேட்மெண்ட்டை தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்குன்றதை நம்ம வந்து கம்பேரிட்டிவ் டேர்ம்ஸில் ஆங்கில தான் வந்து இன்னும் சொல்ல போனோம்னா ஆங்கிலத்தில் சொன்னால் வித் பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். மற்றவங்க எஸ், ஒரு விதத்தில் முதலமைச்சர் சொல்கிறது கரெக்டு. யூபி, பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்காலோட கம்பேர் பண்ணும்போது நம்ம பெட்ரு. ஆனால் தமிழ்நாட்டின் அளவுகோல்களின்படி நம்ம கீழே கீழே போயிட்டுருக்கோம். இது இப்படியே தொடர்ந்துன்னா வரும் ஆண்டுகளில் நாம் வந்து உத்தரப்பிரதேச நிலைமையை அடைவோம். இந்த பெரியார் மண், திராவிட மண், திராவிடியன் ஸ்டாக்கு, சமூக நீதினெலாம் சொல்லி ரொம்ப நாள் வண்டியை ஓட்ட முடியாது. நிலைமை நாளுக்கு நாள் மோசமாக போகுது. அரசு இப்பயே விழித்து கொண்டு க நிலைமையை கட்டுப்படுத்துவது தான் நல்லது. இன்னொன்று விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் வந்து இவர்கள் மீதான கோபம், மாநில அரசின் மீதான, தமிழக அரசின் மீதான கோபம் வந்து பலருக்கும் அதிகமாகிறது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஒரு ஹை மாரல் கிரவுண்ட் எடுக்கிறாங்க. நாங்கள் தான் மற்றவங்களோட வசந்தவங்கன்னு அந்த சூப்பர்லேட்டிவ் காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் டே ஒன்லேருந்து இவங்க பேசுகிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், எல்லா மாநிலத்திலையும் நடக்கிற நல்லது கெட்டது தான் தமிழ்நாட்டிலையும் நடக்குது. ஆனால் அவங்க யாரும் நாங்கள் தான் உலகத்திலே வசந்தவங்கன்னு சொல்லலை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எங்கள் திட்டத்தை தான் ஃப்ரான்ஸில் காப்பி வச்சாங்க, ஸ்பெயினில் காப்பி வச்சாங்க, கீர்மர் இங்கிலாந்து பிரதமர் ஜெயிச்சதுக்கு எங்கள் செயல் எங்களுடைய திராவிட மாடல் அரசாங்கத்தோட ஸ்கீம்ஸ் தான் காரணன்ற அளவுக்கு நீங்கள் அபத்த களஞ்சியமாக உளறி கொட்டுகிறீர்கள். அதில் வர கோபத்தில் தான் வந்து மக்கள் வந்து திமுக அரசு இவ்வளோ தூரம் விமர்சிக்கிறார்கள். சமூக நீதி, திராவிட மாடலு, இத்தகைய வார்த்தை சொல்லாடல்கள் வந்து மக்களுக்கு வந்து அதிர்ச்சியையும் அழற்சியையும் ஏற்படுத்துது. இது வந்து அப்படி அப்படின்னா நீங்கள் வந்து தேனும் பாலும் ஓடணும். திராவிட மாடல் ஆட்சியில் எப்படி armstrong கொல்லப்படுவார்? சமூக நீதி மண்ணில் எதுக்கு எப்படி தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் நாளும் பொழுதும் அரங்கேறும்? தலித்துகளுக்கு எதிரான கொடுமை அதிகமாக நடக்கிற மாநிலம்னு ஒரு என்சிஆர்பி ரெக்கார்டை கொண்டு வந்து குஜராத்தில் அதிகம், மத்திய பிரதேசத்தில் அதிகம், இந்த கதெல்லாம் விடாத. ஏன்னா அவங்க யாரும் சமூக நீதி திராவிட மாடல்னு சொல்லலை. நாங்கள் தான் மற்ற மாநிலங்களோட வசந்தவங்கன்னு அவங்க சொல்லலை. நீங்கள் சொல்லும் பொழுது தான் இந்த பிரச்சனை வருது.
இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் முதல்ல கேள்வி கேட்கப்படுறது, இந்த விஷயங்கள் ஏன் அதிகாரிகள் தடுக்கலை, இல்லை ஆட்சியாளர்கள் ஒரு ப்ரெஷரை கொடுக்கலையா அதிகாரிகளுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இந்த armstrong படுகொலை வழக்கிற்கு பிறகு சென்னை மாநகர காவல் ஆணையர் உடனடியாக மாற்றம் செய்யப்படுகிறார். அதை பற்றி விசாரிக்கும் போது முதல்வர் அவர்களே நேரடியாக இதில் தலையிட்டு உடனடியாக இதில் விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக கமிஷனர் உடனடியாக மாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெரியுது. ஆனால் இதே முன்னாடி நடவடிக்கையாக எடுக்கல. அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு தோய்வு இருக்குதானே அரசாங்க அதிகாரிகள் கிட்ட.
கமிஷனர் மாற்றம் என்பது அரசு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வதன் முதல் படி. அப்படி தான் அதை புரிஞ்சுக்கணும். இல்லாட்டி எது கமிஷனர் மாற்ற போகிறீங்க? ஒரு போலீஸ் கமிஷனர் மாற்றுறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அது இன்னொரு என்னன்னு சொல்கிறாங்கன்னா, பத்து நாளாகவே அருண் கமிஷனர் ஆவார்னு ஃபைல் ரெடியாக இருந்தது, இதை காரணமாக வச்சு மாற்றிட்டாங்கன்றாங்க. அது வந்து அரசாங்கத்துக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயம். அது அதிகாரப்பூர்வமாக அருணை மாற்றுறதுக்கான ஃபைல் பத்து நாளாகவே ரெடியாக இருந்ததுன்றது நமக்கு தெரியாது. இந்த சம்பவம் நடந்த பிறகு போலீஸ் கமிஷனரை மாற்றுறீங்கன்னா கமிஷனர் கடமை தவறிவிட்டார் என்று அரசே ஒப்புக்கொள்வதாக தான் அதற்கு அர்த்தம். இந்த கமிஷனரும் தன்னுடைய கடமையை சரிவர செய்யவில்லை, அவர் கடமை தவறினார் என்பது எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. கிரைம் ஸ்பாட்டுக்கு அவர் போகலங்க. இந்த மாதிரி ஒரு படுகொலை நடக்கும்போது கமிஷனர், டிஜிபி, குறிப்பாக கமிஷனர் போகணும். சிட்டிக்கு வந்து அவர் தாங்க நான் இன்சார்ஜு. இவ்வளோ பெரிய படுகொலை நடந்திருக்குது, மாயாவதி மாதிரி தேசிய தலைவர்கள் வந்துட்டு போகிறாங்க, அரசாங்கத்துக்கு கெட்ட பெயருன்றது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு நாள் வந்து ஊரே அல்லோலப்படுது. இது வடசென்னை குறைந்தபட்சம் அல்லோலப்பட்டுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வந்து கமிஷனர் ஸ்பாட்டுக்கு போகணுமா இல்லையா? கடந்த காலங்களில் வந்து கமிஷனராக இருந்தவங்கெல்லாம் இத்தகைய சம்பவங்கள் நடக்கும்போது இமீடியட்டாக ஸ்பாட்டுக்கு போவாங்க. இவர் ஏன் போகவில்லை? இவையெல்லாம் மாற்றத்துக்கான காரணங்கள். ஆகவே நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பல குளறுபடிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உளவுத்துறை வந்து மூன்று முறை எச்சரித்திருக்கிறது, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி. பாதுகாப்பு இவங்க கொடுக்கல. ரெண்டு கன்மனை போட்டிருந்தா ஓடிட்டு இருப்பாங்க, யாரும் வந்திருக்க மாட்டாங்க. ரெண்டு கன்மன் அங்கே போட்டிருந்தா அவர் கொடுத்துருந்தீங்கன்னா இது நடந்திருக்காது. ஆகவே இவங்க வந்து அரசு வந்து கோட்டை விட்டு விட்டது. நிலைமையை சரி செய்வதற்காகத்தான் வந்து கமிஷனர் மாற்றப்பட்டிருக்கிறார். அந்த ஐஜி அஸ்ரா கார்க் மாற்றப்பட்டிருக்கிறார். அந்த டீமே மாற்றிட்டாங்க. டாப் லெவலில் இருந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாரையும் மாற்றியாச்சு.
என்ன சொல்கிறது, அதாவது இது வந்து இப்போ கண்கட்டப்பெண் சூரிய நமஸ்காரமான்னு தெரியல. இவங்க வந்து இப்போயாவது விழித்து கொள்ளணும். தொடர்ந்து நடக்குது இல்லைங்க இந்த மாதிரி. கொல்லணும்னு கூட ஆசை வருங்க, தன்னோட எதிரியை கொல்லணும்னு ஒரு ரவுடி கும்பலுக்கு ஆசை வரும். கொல்ற தைரியம் எப்படி வரும்? அப்போ ஒன்றும் பண்ணிடாது போலீஸ், ஒன்றும் பண்ண மாட்டாங்க நம்மளோட தைரியத்தில் தானே வந்து பண்ணுறாங்க. ஆகவே இது நிச்சயமாக காவல்துறையின் தோல்வி, உளவுத்துறையின் தோல்வி. உளவுத்துறை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ரிப்போர்ட் போட்டோம், அவங்க ஆக்ஷன் எடுக்கலன்றாங்க. மூணு ரிப்போர்ட் போயிருக்குன்றாங்க. ஒட்டுமொத்த காவல்துறையின் தோல்வி இது, இதில் எந்த சந்தேகமும் வேணாம். உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருந்தாலும் லாண்ட் ஆர்டர் ஏன் ஆக்ட் பண்ணலன்ற கேள்வி வருது.
நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க சார் ஒரு விஷயத்த, இதன் பிறகான நடவடிக்கைகள் இது எல்லாமே இருக்குது, அப்போ இது தவறு செஞ்சதை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளுது அப்படிங்கிற ஒரு பட்சம் இருக்குது, ஒரு பார்வை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் அனைவரையுமே அடிமட்டத்தில் காவலர்கள் முதற்கொண்டு எல்லாருமே இப்போ அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க, பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. சில பேர் வந்து வழக்கில் வந்து நேரடியாக தொடர்பில் இருந்ததுனால சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் முன்னரே நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் முதற்கொண்டு எல்லாருமே வலியுறுத்தும் போது ஏன் அதை பண்ண மாட்றாங்க?
அங்கே தான் நிர்வாகத்தோட கோளாறு வருது. இப்போ கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டை பற்றி என்ன சொல்கிறாங்க, வரக்கூடிய தகவல்கள் வந்து என்னென்னா வந்து ஏற்கனவே வந்து உயர்மட்டத்தில் இங்கே தலைமையகத்துலேருந்து வந்து மதுவிலக்கு பிரிவிலேருந்து அங்கே எச்சரிக்கைகள் கீழ்மட்டத்தில் இருக்க அதிகாரிகளை பற்றி எச்சரிக்கை உயர்மட்ட அதிகாரிகளை ஏடிஜிபி லெவலில் இருந்தவங்களுக்கு போயிருக்குது. மேலே இருந்தவங்க அதை கேட்கல, அதனால தான் அந்த ஏடிஜிபி மாற்றப்பட்டார். சரி, மாற்றி எங்கே போயிட்டார் அவர்? போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எப்பயுமே தப்பிச்சிடுவாங்க. இப்போ அவர் வந்து ஏடிஜிபி ரிசர்வ் போலீஸ் பெட்டாலியனில் போட்டிருக்காங்க. அவரோட எந்த சலுகைகளும் எந்த ச சம்பளமும் எதுவுமே அவருக்கு பாதிக்க போகிறது கிடையாது. இன்ஃபேக்ட் வெயிட்டிங்கில் அவர் இருந்தால் கூட, வெயிட்டிங் லிஸ்ட்டில் அவர் இருந்தாருன்னா கூட அவரோட அவர் வீட்டில் பத்து ஆடாளி இருக்கான். ஆனால் ஒரு ஏடிஜிபிக்கு பத்து ஆடாளி இருப்பான் வீட்டில். அத்தனை பேரும் அப்படியே தான் இருப்பான். அவரோட கார் அவர்கிட்ட இருக்கும், அவரோட பங்களா அவருக்கு அப்படியே இருக்கும். இதெல்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. எந்த எந்த விதத்தில் அவங்க குறைஞ்சி போயிடுவாங்க? இப்போ இவ்வளோ தூரம் இப்போ நீங்கள் கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊழல், அந்த கள்ளச்சாராய பணத்தில், அந்த பாவ பணத்தில் ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் மூழ்கி முத்தெடுத்திருக்கு. போலீஸ்லேருந்து வருவாய்த்துறை அதிகாரிகள்லேருந்து கலெக்டர் வரைக்கும். அந்த கலெக்டர் எதுக்குங்க வந்து கதவு, அந்த எம்எல்ஏக்கு கதவு திறந்து விட்ற வேலை பண்ணார்? அந்த கலெக்டரும் எஸ்பியும் மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளரை பக்கத்தில் உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. கலெக்டரும் எஸ்பியும் ப்ரெஸ் மீட் கொடுக்குற இடத்துல மாவட்ட செயலாளருக்கு என்னங்க வேலை? எம்எல்ஏ உட்காரலாம், மாவட்ட செயலாளருக்கு என்ன வேலை? அதில் தான் வந்து இது கள்ளசாராயம் இல்லைன்னு அந்த கலெக்டர் அடிச்சு சொன்ன காரணத்தால் தான் அடுத்த நாள் காலையில் குடிச்சு பல பேர் செத்தான். இந்த கவர்மெண்ட்டுக்கே பொறுக்காமல் தான் அந்த கலெக்டரை ச ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அந்த எம்எல்ஏக்கு கதவு திறந்து விடுறது. கட்சிக்காரனை பக்கத்தில் உட்கார வச்சுன்னு எப்படி ப்ரெஸ் மீட் கொடுப்பேன் நான் கேட்குறேன். எம்எல்ஏ பக்கத்தில் உட்காந்துனே அந்த தொகுதியில் இருக்க அண்ணா திமுக எம்எல்ஏவை மதிக்கிறதே கிடையாது. அவர் திரும்ப திரும்ப கடிதங்கள் எழுதியிருக்காரு, கதறாரு. அவர் அசம்பிளியில் ஆறு மாதத்துக்கு முன்னால் அவர் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்து அது விவாதத்துக்கு எடுக்கல, ஸ்பீக்கரை பார்த்து கொடுக்குறாரு, எடுக்கல. இந்த இப்போ கலெக்டர்கிட்ட திரும்ப திரும்ப எஸ்பி கிட்ட திரும்ப திரும்ப ரெவ்யூ மீட்டிங்கில் சொல்கிறாரு, எதையுமே இவனுங்க கண்டுக்கல. நீ கட்சிக்காரனை பக்கத்தில் மாவட்ட செயலாளரை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன்னா விளங்குமா நிர்வாகம் உங்களுக்கு? அதான் அத்தனை பேர் செத்தான்.
அப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்க்கு நீங்கள் எப்படி தீர்வு காண போகிறீங்க? இப்போ மாற்றிருக்காங்க, டாப் டு பாட்டம் மாற்றிருக்காங்க. ஆனால் இன்னமும் கள்ளச்சாராய சாவுகள், கள்ளச்சாராய விபத்துகள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. நம்ம ராமதாஸ் கூட சொல்லியிருந்தார்ல, இன்னமும் தொடருதுன்னு தான் சொன்னார். மூணு பேர் நேற்று வந்து விழுப்புரத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தகவல் வருது, செத்தே போயிட்டாங்கன்றாங்க. அதுதான் ராமதாஸ் சொல்கிறாரு, கள்ளச்சாராயம் வெள்ளமாக ஓடுதுன்னு ராமதாஸ் அதை தான் சொல்கிறார். டாக்டர் ராமதாஸ் பாமக நிறுவனர் அவர் தான் சொல்கிறாரு. இன்னமும் ஒன்றும் மாவட்டத்தில் எந்த மாற்றமுமே இல்லை, அப்படியே தான் ஓடுதுன்றார் அவர். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள் யாரையாவது. அப்போ எது மாறுச்சு? ஆகவே நிலைமை மோசமாக தான் இருக்குது. இவங்க திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாங்க திமுக நண்பர்கள், இது பிஜேபி கட்டமைக்கிற நேரேட்டிவ், அதை நீங்கள்லாம் அப்படியே வாந்தி எடுக்கிறீங்கன்றாங்க. இப்போ நேற்று இயக்குனர் ரஞ்சித்தோட அந்த ட்வீட் பார்த்தீங்களா, ஏழு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. திமுக அதுக்கு என்ன, திமுக சார்பாக ஒரு செய்தி தொடர்பாளர் இது பிஜேபியோட நேரேட்டிவ்ன்றாரு. உண்மையை சொன்னால் உங்களுக்கு பிஜேபியோட நேரேட்டிவ், உங்களை எதிர்க்கிறவன்லாம் பிஜேபி. அது என்ன கதை இது நான் கேட்குறேன். அது எப்படி அது உன்னை எதிர்த்தா அவன் பிஜேபியா? உலகத்தில் நீங்கள் தான் உத்தமர்களா?
உங்களை பற்றியே ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு.
ஆ, என்னை பற்றி நிறைய வீடியோ வரும், உண்மை சொன்னால் வீடியோ வரும் நிறையா. அப்போ உங்களை விமர்சிக்கிறவங்களெல்லாம் நீங்கள் சங்கிகளாக தான் பார்க்குறீங்க. என்ன விடுங்க, நான் வழிபோக்கேன். ஆமாம், வீடியோ போடுவாங்க நிறையா. ஏன்னா யாரெல்லாம் திமுக விமர்சிக்கிறாங்களோ குறைகளை நம்ம வந்து விமர்சிக்கணும்னு விமர்சிக்கல, குறைகள் இருக்கும்போது மட்டும்தான் விமர்சிக்கிறோம். அதுவும் மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் விமர்சிக்கிறோம். அப்படி நீங்கள் விமர்சிச்சிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய யாருன்னு தெரியும், அவங்கெல்லாம் யாருடைய பின்புலத்தில் அவங்க இயங்குறாங்கன்னு தெரியும். எத்தனை கோடிக்கணக்கான ரூபாய் வந்து மாதந்தோறும் வந்து அந்த டீமுக்கு செலவு பண்ணப்படுதுன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த யாரெல்லாம் திமுகவை ஆக்கப்பூர்வமாக விமர்சனம் பண்ணுறாங்களோ, நல்லா கவனிங்க, ஆக்கப்பூர்வமாக இஷ்யூஸில் விமர்சனம் பண்ணுறாங்களோ அவங்கள தனி மனித தாக்குதல்கள், கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுவாங்க. சொல்லாததை சொன்னதாக பேசுவாங்க, குறைஞ்சபட்ச தர்மம் கூட இல்லாமல் பேசுவாங்க, ட்வீட் போடுவாங்க, ஆபாசமான வார்த்தைகளை பேசுவாங்க. நம்மளை பற்றி அவங்க பேசுகிறதுன்றது அவங்களுக்கு வந்து லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதற்காக அவர்களுக்கு வந்து கூலி கொடுக்கப்படுகிறது. வாங்குகிற கூலிக்கு அவர்கள் உழைக்கிறார்கள். நமக்கு எந்த வருத்தமும் இல்லை. வாழ்க வசவாளர்கள். மக்கள் அவங்கள புரிஞ்சுப்பாங்க. இவர்கள் யார் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். அடிப்படையில் வந்து மக்களே நம்முடைய எஜமானர்கள். நான் தப்பு பண்ணேன்னா மக்கள் என் மூஞ்சில் காரி துப்பிடுவாங்க. ரொம்ப நாள் என் வண்டி ஓடாது இல்லையா? நான் உண்மையை பேசுகிற வரைக்கும், சத்தியத்தை பேசுகிற வரைக்கும் தான் எனக்கு மரியாதை. நான் என்னைக்கு வந்து அந்த நேர்மையான பாதையிலேருந்து நழுவி போகிறேனோ அந்த நிமிஷமே மக்கள் என்னை தூக்கி அடிச்சிடுவாங்க. அதனால் வந்து என் மனசாட்சி தெளிவாக இருக்குது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்கிறாங்க மணிமாறன். நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனது உள்ளமென்றால் எடுத்துரைப்பேன் எவரவரினும் நில்லேன் அஞ்சேன்னார் கண்ணதாசன். அதுதான் நம்ம பாதை, அதுதான் நம்ம பாட்டு. நம்ம நம்ம உண்மையை மட்டும்தான் மட்டும்தான் பேசுகிறோம். ஃபேக்சுவலாக நம்ம தப்பு பண்ணலாம், அது எல்லாரும் பண்ணக்கூடியது. பட் நம்ம என்றைக்குமே அவதூறாவோ ஆபாசமாவோ பேசினதில்லை. ஒரு மனிதன் கொல்லப்பட்டிருக்கிறான், ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார், தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் மேலே எந்த வழக்கும் இல்லைன்னு போலீஸ் கமிஷனர் சொல்கிறார்.
அவர் மேலே எந்த வழக்கும் இல்லை, ஏழு வழக்குகள் இருந்தது, ஏழுலேருந்து அவர் விடுதலை ஆகிட்டாருன்னு போலீஸ் கமிஷனர் சொல்கிறார். அவருக்கு கன் லைசன்ஸ் இருக்குது, துப்பாக்கியை தேர்தல் நேரத்தில் ஒப்படைச்சார், திரும்ப கொடுத்துட்டோன்றாரு. அவரை வந்து கிரிமினலாக சித்து சித்தரிக்கக்கூடிய அயோக்கியர்கள் கன் லைசன்ஸ் வந்து ஒருத்தன் மேலே கிரிமினல் கேஸ் இருந்தால் கொடுப்பாங்களா போலீஸு? ஒருத்தன் மேலே உங்கள் மேலே கிரிமினல் கேஸ் இருந்ததுன்னா நீங்கள் துப்பாக்கி கேட்டு அனுமதி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. கன் லைசன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா உன் மேலே அவன் மேலே கேஸ் இல்லைன்னு அர்த்தம். சட்ட ரீதியாக அதிகாரப்பூர்வமாக என்ன இருக்குதோ நீ அதை தான் பேச முடியும். உனக்கு பிடிச்சதெல்லாம் நீ பேச முடியாது. அப்படியும் உட்காந்து பேசுகிறார்கள். நல்ல கவனிங்க மணிமாறன், ஒருத்தனை நல்லவன் சொல்கிறதுக்கு எந்த ஆதாரமும் வேணாம். ஆனால் ஒருத்தனை கெட்டவன் சொல்கிறதுக்கு நூறு ஆதாரம் வேணும். இந்த அடிப்படை ஃபேக்ட்ஸை கூட மறந்துட்டு இறந்து போன ஒரு மனிதனை பற்றி வாயில் வந்தெல்லாம் பேசுகிறேன் கோழத்தனங்க இது. இதை விட கோழத்தனம் எதுவுமே கிடையாது. தைரியம் இருந்தால் நீ அவங்க உயிரோடு இருக்கும்போது பேசியிருக்கணும். நீ உயிரோடு இருக்கும்போது நீ பேசியிருக்கணும். உயிரோடு இருக்கும்போது பத்திரிகையில் வந்து வடசென்னை தமிழ் வடசென்னை தலித் தலைவர் யார்? armstrong. வடசென்னை தலித் தலைவர் செத்தோன்ன ஆருத்ரா மோசடியில் பங்கு பிரிச்சுக்கிறதுல சண்டை. நீ பாத்தியா? உங்கள்கிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? அந்த கேஸ் மூணு வருஷமாக நடக்குது. மூணு வருஷமாக நடக்குது அந்த கேஸு. உங்கள்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. கேட்டால் எனக்கு சோர்ஸுன்றான். உனக்கு ஆயிரம் சோர்ஸ் இருக்கும், உனக்கு பிடிச்சதெல்லாம் உனக்கு சோர்ஸு. உன் அரிப்பை சொரிஞ்சுக்கிறதுக்கு நீ எழுதுவ பேசுவ. இதெல்லாம் வந்து ஒரு மனிதனோட இரண மறப்பு மரணத்துக்கு பிறகு அந் அவருடைய இறுதி சடங்கு நடக்கலைங்க. அவருடைய பூத உடல் வந்து நல்லடக்கம் செய்யப்படலை. அப்போ பேசுகிறானுங்க. எவ்வளோ தூரம் ஒரு மனசாட்சி இல்லாத, ஒரு குறைஞ்சபட்ச தர்மம் இல்லாத அயோக்கியத்தனம் இது. பத்திரிகையாளர்கள் போர்வையில் வந்து உட்காந்து கூடி பேசக்கூடியவர்கள். இப்போ நான் சொன்னதெல்லாம் ஃபேக்ட்டுங்க. தப்புன்னா சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். அவர் மேலே எந்த வழக்கும் இல்லை, ஏழு கேஸ்லேருந்து அவர் விடுதலை ஆகிட்டாருன்றாரு கமிஷனர். அவருக்கு கன் லைசன்ஸை சிட்டி போலீஸ் கொடுத்துருக்குது. கிரிமினல் ரெக்கார்டு இருந்ததுன்னா, கிரிமினல் கேஸ் பெண்டிங்னா கன் லைசன்ஸ் கொடுக்க மாட்டான். இந்த ரெண்டு ஃபேக்ட் போதாதா சட்டத்தின் பார்வையில் அவர் இன்னைக்கு நிரபராதின்றதுக்கு? ஆ அவர் அண்டர்ஹேண்டில் பண்ணுவான், அண்டர்ஹேண்டில் எவனோ பண்ணுறான். இதெல்லாம் நீ பிடிச்சதை பேசுகிற நீ. அதை தான் நான் சொல்கிறேன். ஒருத்தன் நல்லவன் சொல்கிறதுக்கு எந்த ஆதாரமும் வேணாம். ஆனால் ஒருத்தனை கெட்டவன் சொல்லினா நூறு ஆதாரம் உங்ககிட்ட வேணும். அதாவது யாருடைய அஜெண்டாவையோ இவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். யாருக்கிட்டம் யாரிடமோ இவர்கள் வாங்கக்கூடிய கூலிக்காக மாரடித்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஜனங்க பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. மக்களே முடிவு செய்யட்டும். அதாவது வந்து என்கிட்ட மீடியா இருக்குன்ற காரணத்துக்கு, எனக்கு வந்து பேசுகிறதுக்கு பிளாட்ஃபார்ம் இருக்குன்ற காரணத்துக்கு நான் எதை வேணால் பேசுவேன்னா, இதெல்லாம் வந்து அடிப்படையில் நான் சொல்கிறேன், தர்மம் இல்லாத ஒரு காரியம். எந்த தொழில் பண்ணாலும் நமக்கு ஒரு தர்மம் இருக்கணுங்க.
கோழைகள் தான் இப்படிலாம் செயல்படுவாங்க. அதான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கானுங்க. மக்கள் முடிவு பண்ணிட்டோம், let the people decide.
இந்த ஒரு விஷயத்தில் உங்ககிட்ட என்னோட இறுதி கேள்வி என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயங்கள், ஏதாவது ஒரு படுகொலை நடக்கும்போது அது படுகொலை சம்பவம், ரவுடிகளுக்கு இடையேயான மோதல், இப்படி தான் பார்க்கப்படும், இப்படி தான் முத்திரை குத்தப்படும், அப்படி தான் போலீஸாருமே சொல்லுவாங்க, பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே இதை பற்றி இப்படி தான் பேசுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு சம்பவத்தில் தலித் இளைஞர்களோ இல்லை தலித் தலைவர்களோ இல்லை ஒடுக்கப்பட்டவர்களுக்காக பாடுபடக்கூடியவர்களோ போராளிகளோ யாரோ ஒருத்தர் வந்து அந்த இடத்துல படுகொலை செய்யப்படுறாங்க அப்படின்ற சமயத்தில் உடனடியாக அவர்கள் மீது ரவுடி அப்படிங்கிற ஒரு சாயம் உடனடியாக பூசப்படுது. அவர் ரவுடி அப்படிங்கிறத என்ன ஏதுன்னு எதுவுமே இப்போ நீங்கள் தெளிவாக குறிப்பிட்ட மாதிரி எதையுமே விசாரிக்காமல் ரவுடி அப்படிங்கிற முத்திரை குத்தப்பட்டு பத்திரிகையாளர்களும் இதற்கு துணை போகிறாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா தமிழகம் இது வரைக்கும் நிறைய சாதி ஆணவ படுகொலைகளை வந்து பார்த்துருக்கு. அதில் எதையுமே எந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியையும் வச்சு அவங்க ரவுடி, இந்த இடத்துல அவங்க ரவுடித்தனம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னதில்லை, அவங்க ரவுடிகளாகவே இருந்தாலும். ஆனால் ஏன் இந்த ஒரு முத்திரை தலித்துகளுக்கு மட்டும் தொடர்ந்து குத்தப்படுகிறது?
சமூகம், இந்திய சமூகம், தமிழ்நாட்டிலும் அது தமிழ்நாட்டுக்கும் அது பொருந்தும். இந்தியாவுக்குள் தான் தமிழ்நாடு இருக்குது. கட்டமைப்பு ரீதியாக சமூகம் இன்றைக்கி தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறது. போலீஸ், நீதித்துறை, மீடியா, கலைத்துறை, ஒட்டுமொத்த சமூகமே தலித்துகளுக்கு எதிராக தான் இருக்குது. ஒரே குற்றத்தை ஒரு நான் தலித்து பண்ணான்னா அந்த அளவுகோல் வேறு, தலித்து பண்ணான்னா அளவுகோல் வேறு. ஆதிக்க ஜாதி அல்லது முற்படுத்தப்பட்ட ஜாதி, இந்த ஜாதியை எதை ஒரு பேர் வச்சுக்கோங்களேன். நான் தலித்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனுஷன் பண்ணான்னா அதுக்கு பேர் ஆர்பிட்ரேஷன். சீமான்களாக இருக்கக்கூடிய மத்திய மந்திரிகளாக இருந்தவர்கள் செஞ்சாங்கன்னா அதுக்கு பேர் ஆர்பிட்ரேஷன். armstrong பண்ணார்னா அது கட்ட பஞ்சாயத்து. ஏன்னா அவர்கள் கோமான்கள், சீமான்கள், பட்டத்து இளவரசர்கள், நாட்டை ஆண்டவர்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள், தங்கள் சாதிக்கு பின்னாலே அரசர்கள் என்ற பெயரை போட்டுக்கொள்ளக்கூடியவர்கள். அவங்க பண்ணாங்கன்னா அதுக்கு பேர் ஜென்டில் நேம், ஆர்பிட்ரேஷன், தீர்ப்பாயம். இவங்க பண்ணாங்கன்னா கட்ட பஞ்சாயத்து. கட்டமைப்பு ரீதியாக சமூகம் தலித்துகளுக்கு எதிராக நிற்கிறது. எல்லா கட்சிக்கார பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறான் எல்லா கட்சியிலையும். ஆனால் தலித்து பண்ணால் மட்டும் மாட்டிப்பான். ஏன்னா நம்முடைய சமூகம் கட்டமைப்பு ரீதியாக தலித்துகளுக்கு எதிராக தான் இருக்குது. செத்து போய் இருபத்தி நாலு மணி நேரம் முடியலங்க, அந்த பாடி எடுக்கலைங்க. அப்போ உக்காந்துக்கிட்டு பேசுகிறாங்கங்க டிவியில், அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணார், நான் அவர் பிறக்கும்போதே பார்த்துருக்கேன், அவர் கூடவே வளர்ந்துருக்கேன், இது ஆருத்ரா பிரிச்சுக்கிறதுல வந்த சண்டை. எவ்வளவு அயோக்கியத்தனமான பேச்சுங்க இதெல்லாம். அதாவது இதெல்லாம் வந்து தர்மப்படியும் தப்பு, சட்டப்படியும் தப்பு. சந்தேகத்தின் நிழல் இருக்குதுன்னு வேணால் சொல்லாமே ஒழிய மற்றபடி வேறு எதுவுமே சொல்ல முடியாது. இங்கே அது கூட சொல்ல முடியாது. ஏன்னா கமிஷனர் வார்த்தையில் அவர் மேலே எந்த கேஸும் இல்லை, கன் லைசன்ஸ் இருக்குது, which is a proof that he did not have any criminal antecedents, he did not have, he is not facing any criminal cases.
அப்போ தெளிவாக உண்மை இருக்கும் பொழுதும் நான் எனக்கு பிடிச்சதை பேசுவேன்ற லெவலில் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, பத்திரிகையாளர்களை ஏன் இப்படி போகிறாங்கன்னு, தலித்துகளுக்கு எதிராக இந்திய சமூகத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஓர வஞ்சனை, அந்த காழ்ப்புணர்ச்சி, அந்த வெறுப்புணர்ச்சி எல்லா மட்டத்திலையும் இருக்குது. டாப் டு பாட்டம், நிர்வாகத்தில், நீதித்துறையில், போலீஸில், மீடியாவில், சிவில் சமூகத்தில், கலைத்துறையில், எல்லா துறையிலையும் இருக்குது. கிளாசிக் எக்ஸாம்பிள் armstrong கொலையை நீங்கள் அணுகுன முறை. armstrong நல்லவரா கெட்டவரா? சட்டத்தின் பார்வையில் இன்றைக்கி நல்லவர், நான் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா அவர் மேலே எந்த கேஸும் இல்லை, கன் லைசன்ஸ் இருக்குது அவருக்கு. மற்றபடி அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தார் என்னன்னா இப்போ விசாரிங்க. ஒரு மனிதன் இறந்துட்டான், அப்போ இன்னும் நீ எச்சரிக்கையாக பேசணும். எந்த கவலையும் இல்லாமல் யாருக்கோ வால் பிடிச்சும் யாரையோ சொரிஞ்சு விட்டுக்கிட்டோம். ஆகவே இவர்கள் வந்து உள்நோக்கத்துடன் பேசுகிறார்கள். குறைந்தபட்ச மனசாட்சி இல்லாமல் ஒரு மனிதன் இறந்து அவனுடைய உடல் நல்லடக்கம் கூட செய்யப்படாமல் இருக்கக்கூடிய கட்டத்தில் இப்படியெல்லாம் பேசுவது என்பது வந்து ரொம்ப ரொம்ப கேவலமானது, தர்மத்துக்கு விரோதமானது.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்திக்க ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.